ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மணப்பாறை கிளை சங்கத்தின் சார்பாக 27.12.2023 புதன்கிழமை அன்று மணப்பாறை அரசு பொது மருத்துவமனை முன்புறமும் மற்றும் மணப்பாறை அருகிலுள்ள கிராம பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளி சாதம், ரசம் சாதம் சுமார் 410 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பி. பிரசன்னா. அலைபேசி எண் 7402272216. நன்றி, வணக்கம்.